எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இனிய நன்னாள் சனிக்கிழமை 12 மணிக்கு மேல உத்தர நட்சத்திரம் வந்துருச்சு. ஏகாதசி. சரின்னு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு, விநாயகர் கோயில், காளியம்மன் கோயில், பகவதியம்மன் கோயில் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. முழு மனசோட போய் உட்காந்து ஒவ்வொரு கோயிலும் அரை அரை மணி நேரம். கோயிலுக்கு போறப்ப ஜோதிடராக இருந்துக்கிட்டு நிறைய விபூதியெல்லாம் பூசாம போனா ஏதாவது சொல்லுவாங்க. அதனால நார்மலா இருக்கும்போது வீடியோ எடுக்கும்போது சாதாரணமா ஒரு பொட்டு வச்சுக்குவேன். இன்னைக்கு கோயிலுக்கு போனதுனால இப்படி பார்த்து போக வேண்டியிருக்கு. இப்ப இந்த நன்னாளில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே காசு பணம் வரும், இந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயமா நம்ம கேட்கணும் பார்க்கணும்னு நினைக்காம கொஞ்சம் அப்படியே வாங்க. ஆனா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை. ஏதோ ஒரு தேடல் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த தேடலுக்கு நான் உங்களுக்கு முடிஞ்ச வரை எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் அந்த இறைவன் அருளால். இன்னைக்கு சித்தி யோகம் 27 யோகத்தை பத்தி பார்த்துட்டே வந்தோம் இல்லைங்களா? சித்தி யோகம்னா என்னன்னு பார்ப்போம். இந்த சித்தி யோகத்துக்கு கடவுளே விநாயகர். சித்தி விநாயகர் சொல்றோம் பாத்தீங்களா? 27 யோகத்துல 16வது யோகம். இந்த யோகத்துல பிறந்தவங்க அறிவுபூர்வமான கூர்மையான அறிவு உள்ளவர்கள், தயால குணம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லோரையும் சிந்திக்க வைப்பாங்க, இவங்களும் சிந்திப்பாங்க. இவங்க உபாசனா சக்தி உள்ளவங்க. உபாசனா அப்படின்னா என்னன்னா வழிபாடு. அதாவது தியானத்தின் மூலமும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் அல்லது உயர்ந்த தத்துவத்தின் சக்தியை பெற நினைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது யாருங்க? சித்தர்கள், உங்களுக்கே தெரியும், ஞானிகள், யோகிகள். இன்னும் இந்த உபாசனா என்பது பற்றி பார்க்கணும்னா, நெருக்கமாக இருத்தல் எதன் மீது? ஒரு தெய்வத்தின் மீதோ அல்லது ஒரு வடிவத்தின் மீதோ. பிரம்மம், அதாவது அரூபமான தத்துவத்தின் மீது. அதே நம்ம சொல்றோம்ல, நமக்கு மேல ஒருத்தர் இருக்காருப்பா அப்படிமோ, கண்ணிலேயே பார்த்துருக்க மாட்டோம் பாத்தீங்களா? அதுதான் பிரம்மம்.
யாராலும் கண்ணில் பார்க்க முடியாதது அதுவே பிரம்மம். ஆக அதை தேடி போறவங்க இந்த சித்தி யோகத்துல பிறந்தவங்க. ரெண்டு விதமா இருக்கு, ரெண்டையுமே நான் சொல்ல போறேன். கடைசி வீடியோ பாருங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நித்தியமான எல்லையற்ற அனைத்தையும் படைத்து பிரம்மா, பின்பு காத்து விஷ்ணு, பின்பு அழித்து சிவன். இதெல்லாம் பிரம்மா விஷ்ணு சிவன்றதுக்கு என்னன்னு பார்த்தா அது 100 வீடியோ கூட போகலாம், அவ்வளவு விஷயம் இருக்கு அவங்க கிட்ட. இந்த அழித்து சிவன் சொல்றேன்ல, அதனால இந்த வார்த்தையை சொல்றேன். சிவன் எதை அழிக்கின்றார் அப்படிங்கிறது தனியா விஷயம் இருக்கு, அது தனியா நம்ம பேசுவோம். இப்ப இந்த கடைசியா எஞ்சி நிக்கிறது எதுங்க அடிப்படை ஆதாரம் பாருங்க. தசாவதாரம் படத்துல கண்ணன் உலகையே அழிப்பார். அப்ப எல்லாமே அவர் வாய்க்குள்ள போற மாதிரி படத்துல காமிட்டுவாங்க. திரும்பவும் எதுங்க எஞ்சி நிற்கும்? அந்த பூமி மட்டும் ஏற்கனவே இருந்தது அப்படியே எஞ்சி மிஞ்சி நிற்கும். எல்லையற்ற வானமும் நட்சத்திர கூட்டங்களும் இதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். நாம காணாம போயிடுவோம், இதை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்ப இந்த பிரம்மத்தை உணரக்கூடிய தத்துவத்தை உணரக்கூடியவங்க தான் இந்த சித்தி யோகத்தின் தன்மை. இதுல பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், கடயோகம், ராஜயோகம்னு இருக்குங்க. நம்ம அதை பத்தி பின்னாடி பார்ப்போம். இந்த ஒவ்வொரு யோகத்தையும் படிப்படியா போய் ஒரு 10 வயசுல இருந்தே ஒரு குருமார்கள்ட்ட போய் இருந்து படிப்படியா அதை அவருடைய உடல் ஆரோக்கியத்தை வச்சு அதுல இருந்து முன்னேறி முன்னேறி போய் பல வருடங்கள் உழைத்துதான் இதெல்லாம் அடைய முடியும். நம்மளுக்கு இப்ப நேரம் இல்லை, இருந்தாலும் நம்மளுக்கு தேவையான சில விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டே வரேன். இதை தியானம் பண்ணுங்கன்னு. அது தியானம்ங்கிற ஒரு படி, ஆரம்ப நிலைப்படி. இப்ப பாருங்க, இந்த சித்தி யோகத்தின் தன்மை உடையவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இது சமஸ்கிருத வார்த்தை இல்லைங்க. அதாவது சாதனை படைப்பவர், நிறைவு, அதாவது பூர்த்தியா ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறவங்க வெற்றியாளர்னு பேருங்க. இது நம்ம பாணியில நம்ம வாழ்க்கை வாழ்றோம் பாத்தீங்களா, யுகலோக வாழ்க்கைக்கு இதை இப்படி சொல்லலாம். அதே இது சித்தர்கள் பாணியை சொன்னா காய சித்தி, வேத சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி. அதுல அவங்க வந்து சாதனை படைக்கிறாங்க. ரெண்டு பிரிவா இருக்கு பாத்தீங்களா. நம்ம என்ன படைக்கிறோம், அவங்க என்ன படைக்கிறாங்க பாருங்க. இத சித்தர்கள் யோகம், சிவயோகம் சொல்லுவாங்க. ஆக சாதனை படைக்கிறது, நம்ம என்ன சாதனை படைக்கிறோம்? பெரிய பங்களா கட்டினா சாதனை, அதை முழு மூச்சோட அதற்கு தேவையான பணத்தை திரட்டுறது சாதனை, வெற்றி, சொத்து சேர்க்கிறது.
இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் நம்மளுடைய சாதனையை, வாகனங்கள் வாங்குறதுன்னு. ஆனா அதையே அழிய என்றும் அழியாதது இன்னொரு பிறவி வேண்டாம்னு சொல்லி தேடுறவங்க சித்தர்கள், ஞானிகள். அவங்க தேடுறது இந்த காய சித்தி, வேத சித்தி, யோக சித்தி, ஞான சக்தி. இதை அவங்க தேடுறாங்க, நம்ம இதை தேடுறோம். இது ரெண்டு வகைங்க. இதுல இந்த யோகத்துல பிறந்தவங்க உதவக்கூடிய மனப்பான்மை நல்லா இருக்கும், வாக்குப்பளி இருக்குங்க அவங்க கிட்ட. ஏன்னா இவங்க நீங்க வேலைக்கு போகும்போது அவசியம் வேலை கிடைச்சிரும்பா போயிட்டு வா அப்படிம்பாங்க. எத்தனையோ பேர் இன்டர்வியூல இருப்பாங்க, இவங்களை விட நல்லா படிச்சவங்களும் இருப்பாங்க. ஆனா இவர் போய் அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணி வேலையும் கிடைச்சிரும். அந்த வாக்குப்பளியும் இவங்ககிட்ட இருக்கும். அதனால இவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் தள்ளியே நிக்கணும். அவன் கோவிக்க கூடாது, அவன் கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. ஆக இவங்க தாங்க இந்த சித்தி யோகத்தை பெற்றவங்க. அப்ப இவங்ககிட்ட ஒரு உறுதியான பேச்சு இருக்கும். ஏன்னா இந்த சித்தி யோகத்துக்கு கடவுள் விநாயகர், ஆனா கிரகம் எடுத்துட்டு செவ்வாய்ன்னு சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க. அப்ப தைரியம் இருக்கும், பேச்சுல உறுதி இருக்கும், தைரியத்தன்மையும் உறுதித்தன்மையும் இருக்கும் பேச்சுல, அவங்க நடைமுறையிலேயே. அதனால தெய்வ அருளால் கிடைக்கக்கூடிய அனைத்தும் இந்த யோகத்தில் அடங்கும் சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க சார். ஐயா, நம்ம இந்த பெரியவங்க சொல்லி வச்சது பூரா நன்மைக்கு சொல்லி வச்சாங்க. நம்ம அதை பூரா உள்ள நுழைஞ்சு போய் பார்க்கறதே இல்லை. தயவு செஞ்சு பாருங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து இந்த ஜோதிட ரீதியா இதை பார்ப்போம். ஏன்னா எல்லாமே சொல்லிக்கிட்டே இருந்தா நேரம் போய்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் வீடியோ பாக்குறவங்க ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தள்ளிட்டு போயிடுறாங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. ஜோதிட பிரகாரம் இதை எப்படின்னு பார்ப்போம். அதாவது 5 9ஆம் வீடு அப்படிங்கிறது புதன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி அமைகிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அது என்னங்க 5 9? 5 9ங்கிறது என்ன எண்ணிக்கை அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து வரக்கூடிய 5ஆம் வீடும் 9ஆம் வீடு தான், வேற ஒன்றும் இல்லை. இதை நாங்க பாவம் சொல்லுவோம். 5 9ஆம் பாவம்னு சொல்லுவோம். இப்ப ஆனா இவங்களுக்கு பொருள் பற்றான வாழ்க்கை இருக்காது. இந்த திசை நடக்கும்போது, இது திசையா நடந்தா, சுக்கிரனா இருந்தா இன்பங்களை அனுபவிக்க நினைப்பது, அதே இது குருவா இருந்தா ஆன்மீக நிலையில் போறது, புதனா இருந்தா அறிவு சார்ந்து சமயோஜித புத்தியோடு செயல்படுறது. இவ்வளவுதாங்க அந்த கிரகங்கள் செய்வது. இப்ப பெரும்பாலும் இவங்க இந்த 5 9ஆம் பாவங்கிறது பஞ்ச பரதேசியா போய் எல்லாமே இழந்துருவாங்க. கடைசியில போய் எல்லாமே மாயைப்பா, எதுவும் நிறையானது இல்லை, எதுவும் நம்ம கூற வர்றதில்லை அப்படின்னு உணர்ந்துருவாங்க இவங்களை.
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேண்டிய வருங்க இந்த 5 9ங்கிறது. ஏன்னா நிர்வாக திறமைங்கிற 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், அதுக்கு 8ஆம் பாவமா வரும் இந்த 5 9. 2ஆம் பாவத்துக்கு 4 8ஆம் பாவமா வரும். அதனால அதை போல தடுத்து நிறுத்திடும். இந்த பணம், பெரிய தொழில் அதிபர், இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்புறம் குறைச்சிடும். பெரிய தொழில் அதிபராக இருந்தாலும் இடையில ஒரு அந்தரமோ ஒரு புத்தியோ இந்த 5 9 வந்துச்சுன்னா அவங்க அப்படியே கொடி கட்டி பறந்துட்டு இருப்பாங்க. அப்படியே ஸ்டாப் ஆகி திரும்ப உள்ள நுழைஞ்சு எந்த வேலையும் பார்க்க முடியாது. அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம நிறுத்திடுங்க. சரி, இப்ப கொஞ்சம் எல்லாரையும் நம்புவாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு மனப்பான்மை இருக்கும், ஏமாளியாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் பாருங்க, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொழிலையும் சரி, தான் வேலை செய்யறதுலையும் சரி, பணத்தை சேமிக்கிறதுலையும் சரி, இந்த திசை நடக்கிறவங்க அதுல இருந்து விலகி எல்லாத்தையும் இழந்து நிர்கதியா நிற்பாங்க. ஆனா ஆரோக்கியமா இருப்பாங்க. இவங்களுடைய கடவுளுடைய அருள் முழுமையாகவும் இருக்குங்க. ஆக ஐந்தாம் பாவம்னா என்ன அப்படின்ற போது நான் உங்களுக்கு சொல்றேன். ஐந்தாம் பாவத்துக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. நம்ம இப்ப இந்த விஷயத்துக்கு, இந்த சித்தி யோகத்துக்கு தேவையானதை மட்டும் நம்ம பேசுவோம். ஐந்தாம் பாவம்ங்கிறது அன்பு, காதல். இந்த ஐந்தாம் பாவம் இந்த திசை நடந்தா சீக்கிரமா ஒரு பையனுக்கு கல்யாணம் நடந்துரும். இந்த திசையில அவனுக்கு குழந்தைய நிறைய பிறக்கும். நல்லா இருந்தா, அந்த திசைகள் நல்லா இருந்தா, அது குருவா இருந்தா குழந்தை பாக்கியத்துக்கு பஞ்சமே இருக்காது. இந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது என்ன தெரியுங்களா? நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லி இறையருள் பாவம்னு. இறையருள் பாவமும் கூட. ஏன்னா 10ஆம் பாவம்ங்கிறது பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுது, 2 4 10ங்கிறது. இந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது நான் மேல சொன்ன முதல் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாம போயிடுவான். அப்படிங்கிறப்ப கடவுளை தான் கடைசியில போய் வேண்டுறோம். இங்க இங்க குறைய குறைய ஒண்ணும் இல்லாம போச்சுன்னா நீயா தான் பக்கேதுன்னு சொல்லி. அதனால இறையருள் பாவமும் அதுக்கு இருக்கு. அதே நேரத்துல இரண்டாவது திருமணம்ங்கிறது அதுதாங்க. ஏழாம் பாவம்ங்கிறது முதல் திருமணம், ஒன்பதாம் பாவம்ங்கிறது இரண்டாவது திருமணம். மனைவி கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லி வேற ஆளை தேடி போறதும் இந்த பாவம் தான். ஆக மொத்தம் இந்த சுக்கிரனா இருந்தா இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. இதே இது குருவா இருந்தா அப்படி போக மாட்டாங்க, புதனா இருந்தா அப்படி போக மாட்டாங்க, போறதுக்கு வாய்ப்பு கம்மி. இவங்க செய்யற வேலையில அக்கறை இருக்காது, எல்லாத்தையும் விட்டுட்டு கோயிலுக்கு போயாம போய்கிட்டே இருப்பாங்க அதிகமா. தொழிலையும் அக்கறை இருக்காதுங்க, நிர்வாகம் பண்ண தெரியாது, வேலையில முழு கவனம் செலுத்த மாட்டாங்க, எதையும் சுவையா சாப்பிடணும்னு நினைப்பாங்க, உடல் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இவங்க நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குங்க இவங்களுக்கு. பெரும்பாலும் பாருங்க, இந்த 5 9ஆம் பாவம்ங்கிறது பூசாரி, ஒரு நடிகர், இது பூரா அந்த ஐந்தாம் பாவத்தோட சேர்ந்ததுதான். இவங்க பூரா கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இந்த லௌகீக வாழ்க்கைக்கு தேவையானது பூரா இந்த 5 9ஆம் பாவம் திசை நடந்தா அவங்களுக்கு கிடைக்காது. இப்ப நம்மளுக்கு என்னங்க வேணும்? நல்ல ஒரு வேலை, நிரந்தரமான வேலை, அப்ப அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு ஒரு வீடு, அதுல இருந்து நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானதோ நிறைவேற்றிக்கிறது, ஒரு அந்தஸ்து கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். வேலையை இல்லைன்னா வெட்டி போய் தான் சொல்றாங்க. ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்க தொழிலை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, ஊர்ல இருக்கும் பூரா அந்த தொழில் செய்யும் போது அவனை மதிப்பான். அதுக்கு ஒரு தொழிலை விட்டுட்டான்னா அதே மாதிரி வேலையாகி ரிட்டையர்மெண்ட் வெளியே வந்துட்டா எவனும் முதல் மதிக்கும் போது அவன் திரும்பிக்கிறான், நடிப்பான். அப்ப அந்த கௌரவத்தை இழந்துரும். அப்ப சும்மா இருக்கிறது, சும்மா இருக்கிறதுன்னு 5 9.
ஆக இந்த முதல் ரகம்ங்கிறது இந்த லௌகிக வாழ்க்கைக்கு நம் சக்தியை பூரா இழந்து இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம போறதும் ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முதல் சொன்ன பாத்தீங்களா, தெய்வீக தன்மை அடைகிறது, எல்லாமே உணர்ந்து கடைசியில ஆஹா நம்ம இத்தனை நாளா ஏமாளியா இருந்துட்டோம், பிள்ளைகளையும் பெருசு, புருஷனையும் பெருசு, மனைவியையும் பெருசு, இப்படியே நினைச்சு நண்பன்கிட்ட கொடுத்த பணத்தை வாங்காம விட்டுட்டு எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டு யதார்த்தமா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தன்னை புரிந்து தன்னைத்தானே அறிந்து, அதாவது எல்லாத்தையும் வெறுத்தவன் ஞானி இல்லை, எல்லாத்தையும் உணர்ந்தவன் தான் ஞானி. இந்த உணரும் தன்மை எப்ப வரும்னா, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போய் இருக்கும்போது கூட அங்க பேசுறவங்களவா யார் அதிகமா வர்றாங்க ஏன்னா உள்ளூர்ல எனக்கு தெரியும். அப்ப அந்த பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கூட அந்த கோயில வந்து என்கிட்டயும் பேசுறாங்க, அவங்கவுங்கள பேசிக்கிறது நான் கேட்கிறேன். அப்ப நம்மளால முடியலைங்கிறப்ப அங்க பகவான கடவுளை வேண்டுறோம் போறோம். அதனால என்ன சொல்றேன்னா, தன்னை உணர்ந்தவன் தான் ஞானி. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த தசை நடந்துச்சுன்னா தன்னை உணர்ந்துருவாங்க, ஏன்னா ஏமாந்துருவாங்க. கடைசியில யாரும் உதவி செய்ய கூட வரமாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டு இறைவன் என்ன பண்ணுவாருன்னா, நீ என்கிட்ட வாடா, நான் எல்லாம் உனக்கு கொடுப்பேன், என்கிட்ட இல்லைன்னு நினைச்சு நீ தேடிட்டே இருந்தீல, நீ ஏன் போய் முட்டி மோதி தேடிட்டு இருந்த, இப்ப என்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்க, உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவேன், நீ நினைச்ச உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து அவனை உணர வைத்து தன்னை அழைத்துக் கொள்வார். இந்த 5 9ஆம் பாவம். ஆக இதுதாங்க உண்மை. இதனாக நான் சொன்ன கடவுளின் அருளை தேட மறந்துவிட்டோம் என்று நினைச்சு நீ மட்டும் எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரே சிந்தனையா முழு மனசோட தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்துடும். அதுதாங்க 9ஆம் பாவம். இந்த 9ஆம் பாவம்ங்கிறது 5ஆம் பாவம்ங்கிறது அதுதாங்க. ஆக இந்த 2ஆம் பாவம் பணம், 6ஆம் பாவம் வேலை உத்தியோகம், 10ஆம் பாவம்ங்கிறது சுயமா தொழில் செய்யறது, இதெல்லாம் இருக்காதுங்க. ஆனா கடவுளுடைய அருள் முழுசா கடைசியில கிடைச்சிருங்க அவங்களுக்கு. ஏன்னா முழு மனதோட வேண்டுவாங்க, அதே விஷயமே. கடைசியில பக்தியும் ஞானமும் அடைஞ்சு தன்னையும் உணர்ந்து இந்த பிறவியில ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பிறவி பல பிறவி இருக்கு நம்மளுக்கு. எடுத்து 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 இந்த 6ஆம் கிளாஸ் முடிச்ச பிறகு அடுத்த பிறகு 7ஆம் கிளாஸ் வந்து ஆரம்பிப்போம். அப்புறம் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்போம். அப்போ நமக்கு ஆசை விடாது. திரும்பவும் நம்ம முட்டி மோதி திரும்ப கடவுள்கிட்ட போகும்போது ஒரு 10ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்போம். அடுத்த பிறவி இப்படியே ஒவ்வொரு கிளாஸா போய் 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 எப்ப நம்ம மறுபிறவி பிறவி இல்லாத வாழ்க்கை அமையும் நம்மளுக்கே தெரியாதுங்க. அதனால முடிஞ்ச மட்டும் இந்த எடுத்த பிறவியில நமக்கு வரக்கூடிய துன்பங்களை துன்பம்னு நினைக்காம நம்ம துன்பத்தை துன்பத்தாலே வெல்லுவோம் சொல்லுவார் ஜனாதிபதி அப்துல் கலாம். துன்பம் வரும்போது வருந்தாதே, எதிர்த்து நின்று சொல்லுவார் விவேகானந்தர். நிறைய சொல்லி வச்சிருக்காங்க. அதனால துன்பத்தை துன்பம் கஷ்ட கஷ்டம் நினைக்காம நம்மளுக்கு ஏதோ கடவுள் ஒரு சொல்ல நினைக்கிறார், நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுறார் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட போட்டு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுங்க, அப்புறம் நீங்க பாட்டு விலகிங்க, எல்லாம் அவன் பார்த்துக்குறான். இன்னைக்கு நானும் போய் வேண்டிட்டு வந்தேன். எல்லோரும் கடவுளை வேண்டிக்கிடுவோம். நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல செயல் செய்தால் நம்மளுக்கு நன்மையே கிடைக்கும். நன்றி.